இந்த சேனல் மூலம் எல்லாரும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர். இந்த அதாவது கிராமப்புறத்துலயும் ஒரு பத்திரிகையாளர் நீண்ட நெடிய நாட்கள், அதாவது கொஞ்ச நாட்கள் தான் சில பத்திரிகையாளர்கள் பணிபுரிய முடியும், அவங்களோட பணிச்சுமை சூழ்நிலை இதுன்னு கைவிட்டுருவாங்க. ஆனா 18-20 வருஷமாக இந்த பத்திரிகை துறையிலேயே நம்ம கிராமப்புறத்துல இருந்து நிறைய முக்கிய பிரபலங்களை சந்திச்சு நிறைய அனுபவங்களை கொடுத்திருக்கிற ஒரு சிறந்த பத்திரிகையாளர், ரொம்ப துடிப்புமிக்க பத்திரிகையாளரை இன்னைக்கு சந்திக்க போகிறோம். அவர் நாகோடையன் பகுதி, அதாவது வேதாரண்யம் தாலுக்கா தலைஞாயிறு 2 பகுதியை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளரை இன்னைக்கு சந்திக்கிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. உங்களோட பத்திரிகை துறை அனுபவங்களை பத்தி இதுல பகிர்ந்துக்கிறதுக்காக உங்களை பேட்டி எடுக்கிறோம் ஐயா. இது அதாவது இந்த சேனல் ஒரு கேமராவோ இல்ல எளிமை முறையில சாதாரணமாக எடுத்தா எப்படி இருக்குங்கிற எண்ணத்துலதான் சாருகிட்ட இப்ப பேட்டி காண்றோம். அவர் வந்த இடத்துல அப்படி பேட்டி காண்றது அது யதார்த்தமா இருக்கும், எல்லா மக்களும் சும்மா பாக்குற மாதிரி இருக்கும். ஒரு யதார்த்தமான ஒரு பத்திரிகையாளர். சில பேர் மைக்கை வச்சு கொஞ்சம் பிரம்மாண்டமெல்லாம் காமிச்சு அப்படி யூடியூப்ல போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு சாதாரண எளிய ஒரு விவசாயி, ஒரு எடிட்டரா இருந்து பல்வேறு துறைகள்ல அந்த நியூஸுகளை போட்டிருக்கிற ஒரு மிக சிறந்த பத்திரிகையாளர் தான் இந்த மணிவண்ணன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. மீண்டும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் நேரம், தேர்தல் களமாகவும் இருக்கும். அனைவரும் வாக்கை செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அந்த 100% வாக்குப்பதிவு வந்து அனைத்து மக்களுமே செலுத்துவதற்கான வாய்ப்பை நம்ம சமுதாயத்தை வந்து வெற்றி பெற வைக்கணும். அதுதான் அந்த பத்திரிகையினுடைய ஒரு விழிப்புணர்வு. அதை நோக்கி தான் இப்போ ஏப்ரல் 19/4/2024 தேர்தல் நடைபெற போகுது, நாடாளுமன்ற தேர்தல். அன்னைக்கு அனைவரும் வாக்கு செலுத்தணும். லஞ்சம் வாங்காம, பணம் கையூட்டு பெறாம எல்லோரும் வாக்கு செலுத்தணும். அதுதான் நம்ம சமுதாய கடமை. யாரும் பணத்தை கொடுத்தாதான் வாக்கு செலுத்தணும் அந்த எண்ணம் இல்லாம அனைவரும் பணம் வாங்காம நம்ம வாக்கு செலுத்தினாதான் இந்த சமுதாயத்தை நம்மளுடைய கடமைகளையும் நம்மளுடைய உரிமைகளையும் பெற முடியும். ஏன்னா பணத்தை வாங்கிட்டோம்னா அவங்க சொல்லுவாங்கன்னா தான் பணம் 500 ரூபா கொடுத்தேனே, 1000 ரூபா கொடுத்தேனே, அப்புறம் ஓசி பஸ் நல்லா ஆயிடக்கூடாது. அதனால வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு உதாரணமா தான் சொல்றேன், யாரையும் நம்ம புண்படுத்துறது எல்லாம் கிடையாது. நம்மளோட உரிமை நம்ம யார்ட்டையும் கையூட்டு பெறாம வாங்கணும். நம்மளோட அரசு தேவைகளை அனைத்தையும் நம்மளோட கோரிக்கையை அரசாங்கத்தை அதிகாரிகிட்ட உரிமையை போராடி ஸ்ட்ராங்கா லஞ்சம் தவிர இந்த சகாயம் ஐயாவோட லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்தி என்ற கொள்கையோட நான் அதை சொல்லி இந்த தேர்தல் நேரத்துல சொல்ல விரும்புகிறேன். அதோடு மட்டும் இல்லாம இந்தியாவோட ஃபர்ஸ்ட் லஞ்ச ஒழிப்புத்துறை ஆணையர் என் விட்டல் IAS ஐயா அவர்கள் அன்றைய என்று கூறினார், ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு பத்திரிகையாளர் தான். நான் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்ல ஒரு GRT காலேஜில் ஒரு ஞானவாணி FM என்ற என் ரேடியோ சேனல் மூலமா தன்னார்வலராக ஒரு ஆர்வலராக இருந்து அந்த பத்திரிகை துறைக்கு போனேன். இன்னைக்கு வந்து பிஹெச்டி சமுதாய வானொலி இருக்க அந்த இயக்குனர் ஐயா சந்திரசேகரன் ஐயா தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் பத்திரிகை துறைக்கு ஊக்கம் கொடுத்தது. அதுல வந்து பேராசிரியர் சூரியகாந்தன் ஐயா, முதன்மை நபராக சொல்றது சுதாகர் ஐயா, அவரும் இன்னைக்கு அந்த நிறுவனத்துல பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் எனக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டியவர்கள். பத்திரிகை துறைக்கு வளர்ச்சி அடைய முக்கிய காரணம் இது சொல்லிக்கிறேன். அதோட வந்து இதெல்லாம் முடிஞ்சு நான் சென்னைக்கு, திருப்பூர்ல இருந்து சென்னைக்கு பயணமாகும்போது இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் ஐயா அறிமுகப்படுத்தி கல்வித்துறை ராமசுப்ரமணியம் ஐயா அவர்கள் தான் சென்னையில இருந்தாங்க. அந்த பத்திரிகையில சிறிய ஒரு மாத இதழில் ஒர்க் பண்ணிட்டு தொடர்ந்து பயணித்தோம். அவரும் வந்து நிறைய பொருளாதார இழப்புகளை சந்தித்து அந்த பத்திரிகை நடத்தினாரு. அவரும் ஒன்றும் ஒரு பெரிய அளவுலாம் ஒன்றும் பண்ணிக்கல. அதுக்கு பேர் புதிய நாளிதழ், அதே மாதிரி மோட்டார் டுடே, இதே மாதிரி வந்து பத்திரிகைலாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த புதிய நாளிதழ் ரமேஷ்குமார் ஆசிரியர், அவரும் வந்து ஒரு சுயாதீன பத்திரிகையாளர் தான். பெரிய பெண்கள் அரசியல் பெண்களெல்லாம் கிடையாது. அதை வச்சு அவர் சொந்த உழைப்புல தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மோட்டார் டுடே ஆசிரியர் சாலை விபத்துல பத்தி அதிகமா விழிப்புணர்வு பண்ணவர், அவரும் ஒரு சுயாதீன பத்திரிகை, எந்த அரசியல் பின்புலமெல்லாம் இல்லாதவர். அவங்களோட தான் நம்ம பயணிக்கிறோம். அதனால நாங்க வந்து கார்பரேட் நிறுவனத்தோட அண்டியோ எதுவுமே எங்களோட எதிர்பார்ப்பு ஒரு தகவல் வந்து சமூகத்துக்கு நல்ல தகவலா போயிடணும், உண்மையா இருக்கணும், யாரும் மிகைப்படுத்தி பண்ணக்கூடாது, உண்மையான தகவல் சாதாரணமா போகணும், எளிய செய்தியா இருக்கணும். அது எவ்வளவு பெரிய அதிகாரிகள் தான் அவங்க கொடுக்கணும். அவங்க கொடுக்கணும்னா அதுக்கு மேற்கொண்ட நடவடிக்கை, சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுத்து அந்த கோரிக்கை நிறைவேற்றுறது தான் எங்களுடைய கோரிக்கை. அதுதான் நான் பத்திரிகை துறைக்கு வந்தேன். இது இந்த பத்திரிகை துறைக்கு வந்தா நான் பத்திரிகை துறைக்கு இல்லாம போயிருந்தா வேற எங்கெங்கேயோ போயிருக்கலாம். நானும் ஒரு முதுகலை படித்து கணினி பொறி வல்லுநராக இருந்திருக்கிறேன். மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், பணியார் நிறுவனங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் இருந்திருந்தாலும் இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய் 80,000 சம்பளம் வாங்கிருக்கலாம். அதெல்லாம் விட்டுவிட்டு ஒரு பத்திரிகையில போகணும் சில தகவலோட இந்த பொருளாதார பின்புலங்கள் கம்மியா இருந்தாலும் நம்ம வந்து பத்திரிகை மூலமா சில தகவல்களை மக்களுக்கு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத என்னுடைய எண்ணம். அதனால இந்த ஒரு தொடர்ந்து இது 20 வருஷத்துக்கு மேல அதை பயணிச்சுட்டு இருக்கிறோம். அதனால நம்ம ஒரு கொள்கை வந்து லஞ்சம் தேவை லஞ்சம் நிவர். அப்படியே லஞ்சமா யாரோ ஏதாச்சும் அவங்களோட விருப்பப்பட்டு கொடுத்தாங்கன்னா அது பத்திரிகை வளர்ச்சியாக நம்ம பயன்படுத்துவோம். யாருக்கும் போய் நம்ம வந்து அவங்க கொடுத்த ஒரு விருப்பப்பட்டு கொடுத்தாங்கன்னா பத்திரிகை வளர்ச்சி கொடுத்துருவோம். அவங்க எடிட்டர் வந்து அவங்க இது பண்ணுவாங்க. அவங்கள நம்பிதான் நம்ம இருக்கிறோம். அவங்களும் பத்திரிகை நடத்துறது வந்து சாதாரணம் இல்லை. பத்திரிகையின் ஒவ்வொரு இதழும் ஒரு பிரசவமே. அதனால வந்து யாரும் சின்ன பத்திரிகை பெரிய பத்திரிகை எவ்வளவு பெரிய பத்திரிகை எல்லாம் என்னை வந்து இன்சல்ட் பண்ணியிருக்காங்க, பெரிய பத்திரிகையாளர்களும் இன்சல்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து என்னோட நண்பர்களாக தான் வச்சிருக்கிறேன். அதுக்காக நம்ம பத்திரிகை துறையை வந்து எல்லாருக்கும் ஒரு கருவியாக தான் பயன்படுத்தணும். அதை வந்து மக்களுடைய கோரிக்கைகள் எளிமையான முறையில் நம்மளோட யாரையும் மிரட்டாமல் உருட்டாமல் பணம் வாங்காம ஒரு நல்ல தகவல்கள் சேர்ந்து அதை உயரதிகாரிகளுக்கு தெரிவித்து அவங்க அந்த கோரிக்கை நிறைவேற்றுறதுக்கு தான் அதனுடைய முதன்மையான நோக்கம் தான் என்னுடைய நோக்கம். அது மூலமாக நம்ம பல செயல்களை செய்ய முடியும். நம்ம வந்து பெரிய நிறுவனத்துல ஒர்க் பண்ணாதான், பெரிய மைக்கை பிடிச்சாதான் நம்ம பத்திரிகையாளர் கிடையாது. சாதாரணமா நம்ம ஒரு பேப்பர்ல எழுதி நம்மளுடைய எழுத்து திறமையை வளர்த்துக்க முடியும். இதே கேட்பாங்க, இந்த பத்திரிகை துறையை வந்து நீங்க போனீங்கன்னா சம்பாரிச்சிடலாம். அப்படி கிடையாது. பிறந்து வளர்ந்தது எதுன்னா ஏதோ ஒரு சாதனை பண்ணணும். அது பெரிய ஒரு 2 வரி இருந்தாலும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். அது மூலமா சமுதாயத்துக்கு நம்ம ஒரு உதவியா இருக்கணும் அப்படின்னு தான். அந்த வகையில இன்னைக்கு நீங்க வந்து இந்த தேர்தல் நேரத்துல இந்த ஒரு நேர்காணல் பண்றீங்க. உங்களுக்கு மிக்க நன்றி சொல்றேன். நீங்க ஒரு ஆன்மீக எழுத்தாளர் என்பது எனக்கு தெரியும், ஆன்மீக பேச்சாளர் என்பது தெரியும் அந்த பகுதியில. அந்த வகையில நீ மேற்கொண்டு
சார் வணக்கம் சார். இப்ப ஒரு பத்திரிகை நடத்துறதுங்கக்குள்ள அதுல எடிட்டரா இருந்து பணிபுரிகிறது, செய்தி சேகரிப்பா என்று பணிபுரிகிறது ஒரு சமுதாயத்துக்கு மிகப்பெரிய சேவை. அதன் மூலம் ஏழை பங்காளராக தாங்க இருப்பாங்க. நிச்சயமாக ஒரு பத்திரிகையாளரோ ஒரு செய்தியாளரோ போடுறவங்க தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்திருப்பார்கள். குடும்பத்தோடைய சில சூழ்நிலையில குடும்பத்தில் உள்ள உறவினர்களோட போய் பார்க்கறது, சந்திக்கிறது, குடும்ப விழாக்கள்ல கலந்துக்கிறது கூட சில பத்திரிகையர்கள் போக முடியாத நிலைமையும் இன்று இருக்கிறது. அதனால சமுதாயத்துக்கு மிக முக்கியமானவர்கள்லாம் நிறைய இந்த உலக விஷயத்திற்கு அப்பாற்பட்டு நிறைய பேர் இருந்தாலும், சமுதாயத்திற்காக ஒப்பற்ற பணிகள் செய்திருந்தாலும், பத்திரிகையாளர்கள் ஒரு மாபெரும் இந்த சமுதாயத்திற்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு மிகப்பெரிய புண்ணியவான்களே சொல்லலாம். நல்ல செய்திகள், நல்ல நெறியாளர்கள் இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்கிறார்கள். அந்த நெறியாளர்கள்லாம் பார்த்து நம்ம இந்த சமுதாயத்துக்கு சேவை செய்தவரோட நோக்கம், இவர்கள் ஒரு விதமான விஷயங்களை நம்ம அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரடி அனுபவங்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய புரட்சியை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு பார்க்கறதுக்கு சாதாரணமாக பின்னணியில இருந்து பத்திரிகை துறையிலும் பல பிரமுகர்களை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நபரை இன்று சந்திச்சோம். அவரை பத்தி இன்னும் நம்ம கேட்கறதுக்கு அடுத்தடுத்த காணொலியில அவருடைய நிகழ்ச்சிகளை இங்க கொடுக்கறதா இருக்காரு. இப்போது சாதாரணமாக ஒரு இடத்துல வந்து அவரை பத்தி நம்ம அவசரமாக செய்தி சேகரிக்க போனவரை தடுத்து கொஞ்சம் இந்த செய்தியை உங்களுக்காக கொடுத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நேர்காணலில் அவர்கிட்ட இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம், இந்த சமுதாயத்துக்காக கொடுப்போம் என்று சொல்லி இந்த சேனலை நீங்கள் பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.